ஹாய் நண்பர்களே, இது எது சம்மந்தமான வீடியோண்டா, எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு, இது சம்மந்தமான வீடியோ தான். இதில் என்ன பேச போகிறோண்டாக்கா, அனைத்து ஊடகங்களும் பேசக்கூடியது தான், நம்ம ஒன்றும் புதுசாக பேச போகிறது இல்லை. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச சில தகவல்களை நம்ம இங்கே பகிர விருப்பப்படுறோம். ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியல் சம்பந்தமான பதிவுகளை வெளிப்படுத்துறதுல எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் நம்ம இந்த செய்தியை வெளியிடுறோம். கடந்த காலங்களில் அதிமுக செய்த பெரிய தவறை பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததுனால்தான் அது பெரிய தோல்வியை தழுவியது. அதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த கட்சியிலே உள்ள உள்ள நிர்வாகிகளே சொன்னது தான். ஜெயக்குமார் ஆகட்டும், ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும், இன்னும் எத்தனையோ பேர், செல்லூர் ராஜா ஆகட்டும், இப்படி எத்தனையோ பேர் வந்து அவங்கள விளக்கம் கொடுத்துருக்காங்க. கடந்த காலத்தில் நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் தோல்வியை சந்தித்தோம், சிறுபான்மைன்ற ஓட்டுக்கள் எங்களுக்கு கிடைக்கல, அவங்க கூட நாங்கள் கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம் என்று வாக்குமூலம் கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து என்ன சொன்னாங்க, 21, 24 மட்டும் இல்லை, 26லேயும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இனி எந்த ஒரு காலத்துலேயும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னாங்க. அதை நம்பித்தான் எஸ்டிபியையும் ஏமாந்து அந்த கூட்டணியில் போய் சேர்ந்துச்சு. அதன் பிறகு என்ன நடந்தது, அண்ணாமலையும் எடப்பாடிக்கும் ஒத்து வரலை. அண்ணாமலை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை தரைக்குறைவாக பேசியதன் காரணமாக அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாங்க. அதன் பிறகு மோடியை எடப்பாடி விமர்சித்து விட்டார், அவர் ஒரு கையாளாத தலைவர் என்று அண்ணாமலை கூறினார். அதனைத் தொடர்ந்து இனி எந்த ஒரு காலத்திலும் எடப்பாடியை நாங்கள் தலைவராக ஏற்றுக்க மாட்டோம், அவரை எங்களுடைய கூட்டணியில் சேர்க்க மாட்டோம் என்று அண்ணாமலை சொன்னார். ஏடிஎம்கேயோடு பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் வெளியேறிடுவேன் என்றார். ஆனால் எல்லாமே வாய்ஸ் அவார்டால் தான். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இருவரும் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் எதையுமே செயல்படுத்த மாட்டாங்க. அப்படி தான்.
இது எதுக்கு சொல்கிறேன்டாக்கா, எடப்பாடி ஆக்ரோஷமாக அப்படி இப்படின்னு பேசினவர், அவருக்கு பிஜேபியால் நெருக்கடி வந்த பிறகு அவர் என்ன செய்கிறாரு, திரும்பவும் பிஜேபி காலில் போய் விழுவுறாரு. என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, இடி ரைட்லேருந்து காப்பாற்றுங்க, என்னுடைய பதவிக்கு எதையும் ஆபத்து விளைவிச்சிடாதீங்க, நானே தலைவராக இருக்கிறேன், நானே பொதுச் செயலாளராக இருக்கேன், வேறு யாரையும் கொண்டுட்டு வந்துடாதீங்க, ரெட்டலை சின்னத்தை முடக்கிடாதீங்க என்று பிஜேபி காலில் போய் உளுந்து மீண்டும் கூட்டணிக்கு வழிவகுக்கிறார். பத்திரிக்கையையும் ஊடக நண்பரும் கேட்கும்போது சொல்கிறாரு, இன்னும் ஒரு வருட காலம் 11 மாதம் இருக்குது, ஏன் அவசரப்படுறீங்க, அந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுவோன்ட்டு சொல்லிவிட்டு அதன் தொடர்ச்சி என்ன சொல்கிறாரு, இப்போதைக்கு எங்களுடைய ஒரே குறிக்கோள் திமுகவை ஒழிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் எந்த கட்சியோடும் இணங்குவோம் என்று அறிவிப்பு சொல்கிறாரு. அப்போ திமுக ஒழிப்பதற்காக ஏடிஎம்கேயை இல்லாமல் செஞ்ச அந்த பிஜேபியோடு மீண்டும் கூட்டணி போய் சேர்றார் என்றால் அவருடைய நிலைப்பாடு என்ன? அவர் மக்களுக்கு மேலே உள்ள எந்த ஒரு நம்பிக்கையும் கருணையும் மக்களுக்கு இழைப்பு ஏற்படுத்த அந்த ஒரு எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது. அவருடைய முழுக்க முழுக்க என்ன ஒரு இதுண்டா, நம்ம இடி ரைட்டில் மாட்டிடக்கூடாது, நம்முடைய பதவி பறி போயிடக்கூடாது, அந்த ஒரு குறிக்கோள் தானே தவிர வேறு எந்த குறிக்கோளும் இல்லை. அப்போ அவருடைய சுயநலம்தான் முன்னாடி இருக்குது, மக்களை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. டெல்லிக்கு போனேங்கிறாரு. இப்போ டெல்லியுடைய அரசாங்கம் கல்விக்கு கிடைக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வச்சுருக்க, அதை பற்றி பேசி கேட்கவா போனார்? இல்லையே. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, என்னை எப்படியாவது அந்த இடியிலேருந்து காப்பாற்றி விட்ருங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, இதுதான் அவருடைய புலம்பலாக இருக்குது. அப்போ இவரை நம்பி சிறுபான்மையர்களும் தாழ்த்தப்பட்டவங்களும் தலித்து மக்களும் இவரை நம்பி எப்படி ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்க? இன்றைக்கி ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி ஓட்டு போடுவாங்க? எடப்பாடியை வச்சு ஏடிஎம்கேயை தமிழ்நாட்டில் ஒழிச்சிட்டு பிஜேபியை வளருவதற்காக போடுற சதி திட்டம் தான் இது எல்லாமே.
தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே வலுவாக இருந்தால்தான் பிஜேபி என்ற ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டங்கள் உள்ள நுழையாமல் இருக்கும். ஆனால் ஏடிஎம்கே வலு இழந்து போய்விட்டால் பிஜேபி என்ற அந்த சங்கி கூட்டங்கள் தமிழ்நாட்டில் காலூன்றி ஒற்றுமையாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களை மதம் பேரால் கலவரத்தை உண்டு பண்ணி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி மத அரசியல் செய்ய முன்னெடுக்கும். அதற்கு முழு காரணமாக எடப்பாடி உறுதுணையாக இருக்கிறார். ஆகையால் மக்களே நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இவருடைய நாடகங்களுக்கு இறங்கி சென்று விடாதீர்கள். அதே போன்று ஏடிஎம்கேல் சமீபத்தில் பேட்டி கொடுத்த அமைச்சர்கள் ஜெயக்குமார் ஆகட்டும், ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும், இது போன்றவர்கள் இனி எக்காரணத்தை கொண்டும் பிஜேபியில் சேரமாட்டோம் என்று சொன்னார்கள். அவருடைய நிலைப்பாடுகளை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.